திருச்சியில் பாதாள சாக்கடையின் மேல் மூடப்பட்ட தரமற்ற சிமெண்ட் மூடி உடைந்து காயங்களுடன் மீட்கப்பட்ட மூதாட்டி. மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுமக்கள் கோரிக்கை.
பூக்கொல்லையில 17வது வார்டுல லாஸ்டா சந்துக்குள்ள செப்டிக் டேங்க் உடைஞ்சி இருக்குது. பாதியோட உடைஞ்சி இருந்து ஒருத்தவங்க நடந்து வந்தவங்க தொப்பு கடைன்னு உள்ள விழுந்துட்டாங்க. அவங்க கை கால் எல்லாமே அடிபட்டிருக்கு. இங்க யாருமே எதுவும் என்னன்னு பாக்குறதும் கிடையாது. ஆஸ்பத்திரியில சேர்க்கவும் இல்ல. என்ன ஏதோ நீங்க முடிவு எடுங்க வந்து.
திருச்சியில் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடையில் அமைக்கப்பட்ட மேல் மூடி தரமற்று இருப்பதாக கூறப்பட்டுள்ள நிலையில் திருச்சி 18வது வார்டில் பாதாள சாக்கடையின் மேல் அமைக்கப்பட்டுள்ள சிமெண்டால் ஆன மூடி சரியாக இல்லை என பலமுறை அந்த பகுதியின் கவுன்சிலர் சண்முக பிரியாவிடம் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று காலை மூதாட்டி ஒருவர் அந்த பாதாள சாக்கடை மூடியின் மேல் கால் வைத்தபோது அது உடைந்து உள்ளே விழுந்தது. மூதாட்டியின் அலறல் சத்தம் கேட்டு பொதுமக்கள் அவரை காயத்துடன் மீட்டனர். இதுகுறித்து கவுன்சிலரிடம் புகார் தெரிவித்தும் இன்று வரை அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வார்டில் தேவையான அடிப்படை வசதி பணிகளை கூட சரிவர செய்யாமல் மெத்தன போக்கில் செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.